பல ஆண்டுகளாக மனு அளித்தும் வீட்டுமனை பட்டா வழங்கப்படுவதில்லை என்றும் நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் ஒன்றிணைந்து சட்டமன்ற உறுப்பினரிடம் மக்களுடன் முதல்வர் திட்டத்தில் மனு அளித்தனர். நியாய விலைக் கடைகளில் முறையாக பொருட்களை தங்களுக்கு வழங்குவதில்லை என்றும் சட்டமன்ற உறுப்பினர் உரிய நடவடிக்கை எடுக்குமாறு பொதுமக்கள் கோரிக்கை வைத்தனர். thiruvallur மாவட்டம் ஆண்டார்குப்பம் ஊராட்சியில் மக்களுடன் முதல்வர் திட்டம் இன்று நடைபெற்றது. இதில் பொன்னேரி சட்டமன்ற உறுப்பினர் துரை சந்திரசேகர் கலந்து கொண்டு ஆண்டார்குப்பம், மாதவரம், ஆமூர், மாலிவாக்கம், நெடுவரம்பாக்கம் உள்ளிட்ட ஐந்து ஊராட்சிகளை சேர்ந்த பொதுமக்களிடமிருந்து மனுக்களை பெற்றார். அப்போது மாதவரம் பகுதியைச் சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்டோர் தங்களுக்கு வீட்டுமனை பட்டா வழங்க கோரி பல முறை மனு வழங்கியும் கிடைக்கவில்லை என்றும் சட்டமன்ற உறுப்பினரிடம் ஒரேடியாக மொத்த மனுக்களையும் வழங்கினர். அனைத்து மனுக்களையும் பெற்றுக்கொண்ட சட்டமன்ற உறுப்பினர் வருவாய்த்துறை அதிகாரிகளிடம் உரிய முறையில் வீட்டுமனை பட்டா அனைவருக்கும் வழங்க நடவடிக்கை எடுக்க அறிவுறுத்தினர். வைரவன்குப்ப கிராம மக்கள் நியாய விலைக் கடை அமைத்து தர வேண்டும் எனவும், தங்களுக்கு பாமாயில் பருப்பு நியாய விலைக் கடையில் முறையாக வழங்கப்படுவதில்லை எனவும், பச்சரிசி மட்டுமே விநியோகம் செய்யப்படுவதாக புழுங்கல் அரிசி சமைப்பதற்கு வழங்குவதில்லை என்றும் முறையாக பொருட்களை வழங்க நடவடிக்கை எடுக்குமாறு சட்டமன்ற உறுப்பினரிடம் கோரிக்கை வைத்தனர். இதில் மண்டல துணை வட்டாட்சியர்கள் கண்ணன், ஜோயிதாஸ் மற்றும் சம்பத், ஆண்டார்குப்ப ஊராட்சி மன்ற தலைவர் ஆர்த்தி அரிபாபு, மாதவரம் ஊராட்சி மன்ற தலைவர் சுரேஷ் உள்ளிட்ட ஊராட்சி பிரதிநிதிகள் பலர் கலந்து கொண்டனர்.